வணக்கம் நேயர்களே, ROOTPIX வலைக்காட்சி மூலமாக இயற்கை மருத்துவத்தில் கீரைகளை பற்றி வரிசையாக பேசிக்கொண்டு வருகிறோம். இன்று இரண்டு கன்னி கீரைகளை பார்க்கிறோம். ஒன்று பொன்னாங்கண்ணி, கரிசலாங்கண்ணி. பொன் ஆம் காணீர், அதாவது இந்த கீரையை சாப்பிட்டா உன் உடம்பு தங்க மாதிரி தக தகன்னு மின்னும், பொண்ணு போல மின்னும்னு ஒரு ஒரு மக்களுக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டுறதுக்காக சொன்னது தான். அப்படி யாரும் இது வரைக்கும் தங்கமாக மாறிடல. இந்த மாதிரியான கீரைகளெல்லாம் ஒரு ஒரு சாத்விகமான தெய்வீகமான ஞானம் தரும் கீரைகள் அப்படின்னு வள்ளலார் போன்ற ஞானிகள் அதை வலியுறுத்தியிருக்காங்க. அதாவது வள்ளலார் வந்து அந்த கீரை சாப்பிட்றதுக்கு நல்லா வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க. அதை பவுடராகவோ சாறாகவோ எப்படியாவது சாப்பிடலாம்னு அவங்க வலியுறுத்தியிருக்காங்க. ஏன்னா அற்புதமான கரிசலாங்கண்ணி ஒரு நல்ல மூலிகை. பொன்னாங்கண்ணிங்கிறது கீரையாக தான் இருக்குது. அது செ செடியில் படரக்கூடிய ஒரு கீரை மாதிரி வரும். இலை சின்னதாக இருக்கும். அது பெண்களுக்கு வந்து அதை சுத்தம் பண்ணுறது பெரிய வேலையாக நினைப்பாங்க. இருந்தாலும் வாங்கி சாப்பிடலாம். அதில் நல்லா புரதம், அளவான புரதம், வைட்டமின்கள் நிறையா இருக்குது. சூரிய ஒளி வாங்கி வைக்கிறதுனால அது சாப்பிட்லாம். தனியாக செஞ்சு சாப்பிட்றதுக்கு அது கொஞ்சம் முறை முறைன்னு கெட்டியாக இருக்கும். அப்படி முடியாது. கொஞ்சம் பருப்பு அதில் கலந்து அதை நாம் செஞ்சு சாப்பிட்லாம். பருப்புக்குள்ளே கீரை இருக்கக்கூடாது, கீரைக்குள்ளே பருப்பு அங்கங்கே கொஞ்சம் இருக்கணும். ஸோ எளிய சமையல் பண்ணி இதை சாதத்தில் போட்டு சாப்பிட்டா அது பரிபூர்ண உணவாக இருக்கும். கீரையில் ஃபைபர் இருக்குது, எல்லா வைட்டமின் இருக்குது, ஹீமோகுளோபினை அதிகப்படுத்தக்கூடிய குளோரோஃபில், அது கூட இரும்பு சத்து இருக்குது. ஆனால் பொன்னாங்கண்ணி கீரையை எப்பப்பெல்லாம் கிடைக்குமோ அப்போ சாப்பிடுங்க. அது மார்க்கெட்டில் அதிகம் வராது, எப்போதாவது தான் வரும். மழை காலத்தில் வரும். வாங்கி சாப்பிட்டுங்க, வாய்ப்பை பயன்படுத்திங்க. கரிசலாங்கண்ணிங்கிறது தென்னந்தோப்பு, வாய்க்கால், நீர் வளம் இருந்த இடத்துல வரும். அதில் மஞ்சள், வெள்ளைன்னு ரெண்டு இருக்குது. ரெண்டும் ஒரே குணம்தான். வெள்ளை வெள்ளி மஞ்சள் தங்கம் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த இலை வந்து அழகாக இருக்கும், கெட்டியாக இருக்கும். அந்த இலையை நசுக்கி நீங்கள் கையில் தேய்ச்சிங்கன்னா அந்த கை கருப்பாக மாறிடும். பொதுவாக இலையின் சாறுகள் பச்சையாக தான் மாறும், ஆனால் இது கருப்பாக மாறிடும். ஸோ இதை கீரையாக சமைச்சு சாப்பிட்றது முடியாது. அது முறை முறைன்னு இருக்கிறனால சமைக்கிறதுக்கு சரி வராது. பச்சையாக சாப்பிடலாம், மென்று சாப்பிடலாம். அது ரொம்ப கஷ்டமாக தெரிஞ்சுன்னா அரைத்து உருட்டி அதை தினம் தினம் சாப்பிடலாம். கோபி செட்டிப்பாளையத்தில் ஒரு தமிழ் பேராசிரியர் இந்த கரிசலாங்கண்ணிக்கு ஒரு இயக்கமே நடத்தியிருக்கார். அவர் என்ன பிரச்சாரம்னா, அவர் அரசு கலை கல்லூரியில் தமிழ் பேராசிரியர். அவருடைய வாழ்க்கையில் என்னென்னா, கரிசலாங்கண்ணியை வளர்த்து தினம் ஒரு உருண்டை, ஒரு எலும்புச்சிங்கம்பழம் சைஸுக்கு தினமும் அதை தின்று வந்தால், முழுங்கி வந்தால், பச்சையாக இலையை அரைச்சி உருட்டி முழுங்கிடணும். இதை சாப்பிட்டு வந்தால் எந்த நோயும் வராது என்று பல பேருக்கு, இதை நூற்றுக்கணக்கான பேர் அவர் சாப்பிட வச்சு நன்மை அடைஞ்சிருக்காரு. அவர் சாப்பிட்ருக்காரு வருஷக்கணக்காக, அவங்க அம்மாவும் சாப்பிட வச்சுருக்காரு. இந்த மாதிரி ஒரு இயக்கத்தை பண்ணிட்டு இருந்தார். அப்போ கரிசலாங்கண்ணி காமாலைக்கு மிக சிறந்த மருந்து. இந்த கல்லீரல் வரக்கூடிய மஞ்சள் காமாலைன்னு சொல்லுவாங்க. அது காமாலை என்னென்னா ரத்தம் குறைந்து விடுவது, ரத்தம் தரம் கெட்டு விடுவது, இரத்தத்தில் சிவப்பணுக்களெல்லாம் செத்துப்போன மஞ்சள் அணுக்களாக மாறிவிடுவது, மஞ்சள் அணுக்கள் இன்னும் நிறம் மாறி வெள்ளையாக மாறிவிடும். ஸோ சிவப்பணுக்கள் செத்து போய் வெள்ளையாக மாறுறதுக்கு நடுவில் மஞ்சளாக இருக்கும். அது பித்த நீர் அதிகமாகி, பித்த நீர்னா செத்த நீர், பித்த செல்கள்னால் செத்த செல்கள், இது உடம்பெல்லாம் வரும்போது மஞ்சள் ஆகிடும். அப்போது காமாலை நோயாளிக்கு சிவப்பணுக்கள் ரத்தத்தை விருத்தி பண்ணணும். அதுக்கு பச்சை இலைகள்லாம் நன்மை செய்யும். அருகம்புல் சாறு கூட குடிக்கலாம், நன்மை வரும். கரிசலாங்கண்ணி செரிமான சக்தியை கொடுத்து ரத்தமாக மாற்றும். அதனால் கரிசலாங்கண்ணி காமாலைக்கு மிகச்சிறந்த மருந்து. ஆனால் பச்சையாக சாப்பிடணும். மென்று தீங்கிறதுக்கு கொஞ்சம் கசப்பாக இருக்கும், குழந்தைகள்லாம் சாப்பிட்றதுக்கு கஷ்டப்படும். ஆகவே அரைத்து உருட்டி தேனில் சர்க்கரையில் கலந்து நீங்கள் தினமும் சாப்பிட்டு வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். இதெல்லாம் ஞானத்தை உண்டாக்கும், ஒரு சாத்வீக ஞானத்தை உண்டாக்கும்னு வள்ளலார் சுவாமிகள் சொல்கிறாங்க. அவங்க ஞானிகள் பேச்சுக்கு நம்ம எந்த விதமான மறுப்பு சொல்கிற தகுதிகளாக நமக்கு கிடையாது. அவங்கெல்லாம் ஞானத்தில் உணர்ந்து இறைவனுடைய கொடைகளில் இந்த மூலிகை அவர் தேர்ந்தெடுத்து சொல்லியிருக்கார். ஸோ கரிசலாங்கண்ணியும் எப்போதாவது தான் கிடைக்கும். வீட்டில் வளர்த்தலாம். அது நட்டி வச்சு தண்ணி ஊற்றினா வளரும். நாங்கள் நிறையா வளர்த்திருக்கிறோம். அதை எண்ணெய் காய்ச்சி தலைக்கு தேய்க்கலாம். இந்த மாதிரி கரிசலாங்கண்ணி பொன்னாங்கண்ணி இரண்டும் ஒரு நல்ல ஒரு கீரைகள். அதில் கண்ணுக்கெல்லாம் கூட அது மை எழுதுறதுக்கு பயன்படுத்துவாங்க. கரிசலாங்கண்ணி இலையை அப்படியே அதை வந்து கருக்கி சாம்பல் பண்ணி கண் மை தயாரிக்கலாம்னு சொல்லுவாங்க. பயன்படுத்தி கொள்ளுங்கள். கீரைகள் உங்களுக்கு உடல் நலம் தரும், ஞானம் தரும், இரத்தத்தை விருத்தி பண்ணும், ஞானமும் தரும், நல்வாழ்வும் தரும். நன்றி, வணக்கம்.